மண்டே எடுத்துச்சு.
Ride ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஆமா,
இந்த கிளம்பிட்டாங்க.
இப்ப பாரு லடாக்காண்டி
அடுத்த ரைடு கிளம்ப போறாங்க. முதல்ல இங்க இருந்து கீழே இறங்க சொல்லு, அப்புறம் லடாக் போகலாம்.
இறங்கிட்டோம்.
அப்படியே போயிரு. என்ன ஸ்டார்டா? என்ன வேணும்? இருக்காரு போ. ஆ,
ம் கலக்குங்க.
ஏ
சரி வேணாம், என்ன பண்றது?
பாய்.
பைக்ல போகும்போது என்ன அறிவுரை சொல்லுவீங்க?
மெதுவா போடும், மெதுவா போடும்.
ஹெல்மெட் போட்டு போங்க, அவ்வளவுதான். ஹெல்மெட் போட்டு போகணும்.
ம்
ஐம்பதுக்கு மேல போகக்கூடாது.
நாற்பதுக்கு மேல தாண்ட கூடாது.
ஹாய், this R எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கேன் நம்புறேன். ஓகே, இன்னைக்கு என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
மொத போட்ட பண்ணி பெட்ரு.
ஆமா, ரொம்ப பெட்ரு. எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிளம்பி உட்காந்துருக்கு. தம்பி என்ன பண்றீங்க?
ஆ கிளம்பி உட்காந்துருக்கோம்.
எங்க போறீங்க?
அது வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
அதுதான் முன்னாடியே போட்டுருவேங்க. எங்க போக போறோம்னா, ஆமா, பொல்லாதவன் தனுஷ்மதி என் தம்பி வந்து பைக் எடுக்க போக போறான்.
பைக் எடுக்க போகிறோங்க. என்ன பைக்கு
ஆமா, அன்னைக்கு போய் பைக் ஒரு பைக் சூஸ் பண்ணிட்டு வந்துட்டாப்ல. போன உடனே அன்னைக்கு போனீங்களாப்பா, சூஸ் பண்ணிட்டு வந்துட்டாப்ல.
இன்னைக்கு? ஆமாம்,
கடைசியில் அன்னைக்கே டெலிவரி கொடுத்தாங்க.
நாங்கள் தான் பொங்கல் கழிச்சு எடுத்துக்கிட்டு வந்துட்டோம்.
ஆமா, அவிய அண்ணி வந்தாதான் எடுப்பேன்ட்டு.
ஒத்த காலில் தான் நின்றேன்.
ஆமா, அவிய அண்ணி வந்தாதான் எடுப்பேன்னு ஒத்த காலில் இருக்கு. அவிய அண்ணி தான் பிறண்டுட்டு இருக்காரு. அதாவது ஆ தலை நல்லா இருக்கு.
தலை இது நல்லா இருக்காது.
நீங்க போறதுக்குள்ள நல்ல நேரம் முடிஞ்சிருச்சு, சீக்கிரம் கிளம்புங்களேன்.
சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான் நல்லா தெரியுமா?
சிக்ஸ் தேர்ட்டி
ஆ சரிங்க சரிங்க சரிங்க. ம் ம் ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி பைக் எடுக்க தான் போக போகிறோம். தம்பிக்கு போயிட்டு பைக்கெல்லாம் எல்லாம் பார்த்துச்சு, எல்லாம் முடிச்சாச்சு. இன்றைக்கி போயிட்டு நல்ல நேரத்தில் தூக்கிட்டு வரணும்.
பைக்கை கிளம்பிக்கிட்டே இருக்கிறோம்.
ஆமாம், போயிட்டு பைக் எடுக்கணும்.
எங்கள் அண்ணியார் ரெடியாக கொஞ்சம் டைம் ஆகும் போல்.
ம் ம்
முடிஞ்சிருச்சே.
ஆமாப்பா, அவன் நினச்சிருந்தா பொங்கலுக்கு முன்னாடியே எடுத்திருப்பான் தெரியுமா? எங்க அண்ணி வந்தாதான் எடுப்பேன்னு ஒத்த காலில் நின்னான். அதுக்கப்புறம் ரெண்டு காலம் இறக்கு வந்தோடனே எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி விட்டுருக்கு. ஸோ இன்னைக்கு தான் நம்ம காலைல வந்தோம். என்ன இல்லப்பா, பைக் அன்னைக்கு எடுக்கிறதுக்கு அண்ணி வந்தாதான் எடுப்போம், ஒத்த காலில் நின்னான். ரெடியா விட்டு. ஸோ வந்து நம்ம இப்போ வந்து ஷோரூம் போக போகிறோம். எல்லாம் பார்த்து வச்சாச்சு. என்ன பைக் என்னன்னு பார்ப்போம். எங்கள் அப்பாவை கூப்பிட்டு, எங்கள் அப்பா கொஞ்சம் சின்னதாக உடம்பு முடியல, அதனால நீங்கள் பைக் எடுத்துட்டு வாங்க, நாங்கள் வந்து பூஜை போடுதேன் அப்படின்ட்டாரு. என்னப்பா?
நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, நான் எல்லாம் ரெடி பண்ணி வைக்கேன்.
ஆமாம், அதனால் எங்கள் அம்மா வரல. ஸோ வந்து அவைய ரெஸ்ட் எடுக்க விட்டாச்சு.
பூஜை ஸ்டார்ட் பண்ணு.
இப்போ நான், தம்பி, அப்புறம் வந்து தக்காளி மூணு பேரும் கிளம்ப போகிறோம். சரி, ஆ போயிட்டு பைக் எடுத்து வரோம்.
நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, நான் எல்லாம் ரெடி பண்ணி வைக்கேன்.
ம் ஆமாம், ரெடி பண்ணிங்க வந்து பூஜை போட்டுருவோம். ஓகே
ஓகே,
நீ என்னதான் உங்க வண்டி எடுக்க போனாலும் என் வண்டியை தான் ஃபர்ஸ்ட் பையா
அப்புறம் கிடையாது. ஆமாம், அதை வச்சு தானே எல்லாமே ரஞ்சித்தே நம்மளுக்கு. ஆமாம், எனக்கும் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பல்சர் பைக் தான் பிடிக்கும். அப்போ இருந்து இந்த பொல்லாதவன் படத்தை பார்த்துட்டு அந்த பைக்கு அந்த சவுண்டு, சாமி கும்பிடையா கும்பிட்டு போட்டுட்டு வாங்க.
ஸோ நம்மளுக்கு அந்த பைக் தான் பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து நான் எடுக்கும்போது என்னன்னு தெரியல, அப்படியே மைண்டு மாதிரி பல்சர் வந்து பழைய மாடல் அந்த மைண்ட்லேயே இருந்துட்டேன்னா அதனால் அப்படியே விட்டுட்டு கடைசியில் நம்ம வந்து புல்லட் எடுத்துருவோம் அப்படின்ட்டு நம்ம புல்லட்டை எடுத்துட்டோம். அதாவது நீ என்ன மறுபடியும் மறுபடியும் பைக் எடுத்துகிட்டு இருக்கேன்னு எல்லாம் கேட்கலாம். அது தேவை வரும்போது எடுப்போம் எங்களுக்கு.
ஆமா, என்ன அண்ணி கரெக்டாக தான் பூசி
ம் ஆமாம், எங்களை அதாவது இப்போ நம்மளுக்கு பைக் தேவை, அதனால் பைக்கெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம்.
பைக் எடுத்தாச்சு. ஆ
கார் எடுக்கிற நேரம் அது வரும், அன்றைக்கி எடுத்துக்கலாம். இப்போ எடுக்க போட்டு ஆனால் வந்து இப்போ நம்மளுக்கு அவசியம் இல்லாதது.
அது எடுத்து போகிற சும்மா கிடக்கும், வேண்டாம்.
ஸோ நம்மளுக்கு எது அவசியம் இருக்குமோ அதுதான் வாங்கணும். அப்படி தான் எல்லோரும் இருக்கணும். ஸோ நீங்களும் அப்படி இருங்க, அதுதான் நல்லது. My dear brothers and sister, புரியுதா? தேவைக்கு நம்ம நம்ம தேவை என்ன அதை பார்த்து எப்போவுமே வாழணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ம் முதல்ல நீங்கள் நீங்கள் தான் போகணும். போங்க போங்க போங்க,
ஆமா
வரிசையில் வாங்க, வரிசையில் வாங்க.
முன்னாடி போங்க, முன்னாடி போங்க. ஆ போட்டு போட்டு போட்டு. Welcome, வாங்க, welcome.
கரெக்டா ஆப்டா இருக்கீங்க ஷோரூம்ல வேலை பார்க்குறது.
அப்படியா அப்படியா இருக்குது, பரவாயில்ல.
சூப்பர் தம்பியா.
Welcome welcome, வாங்க. வணக்கம் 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 வணக்கம்.
எடுத்தாச்சா எடுத்தாச்சா?
யார் அப்பா வராரு பாரு. வாப்பா. ம் ஆ பாத்தியா அவன் குழந்தைக்கு மூஞ்சி பல்பு எரியுது பாரு, எப்படி எரியுது பாரு பல்பு. ஏ
பை.
வாங்கிட்டோம்.
வாங்கிட்டீங்களா?
ஆ
அப்போ அதை அதை மட்டும் வாங்கிட்டு அப்படியே ரெண்டு பேரும் கிளம்புங்க. போட்டு போட்டு
சரி, பாய் பாய் பாய்.
சரி, பாய் பாய்.
பாய் பாய்.
ஹாட் ட்ரீட் போதும், மொஜிட்டோ போதும் எனக்கு.
என்ன வேணும்? மொஜிட்டோ. இதுதான் ட்ரீட் உனக்கு.
போதும்.
அதுதானே?
நாங்களாம் சிம்பிளாங்க.
நாங்க சிம்பிளா மொஜிட்டோ.
ஆஹா, நான் என்னடே ட்ரீட் தராம இருந்தேன்.
மோமோ
கரெக்டாக இருக்கு.
நீ நீ உங்க அண்ணன் ட்ரீட்டே தரல.
மோமோ மோமோ கல்யாணம் தரல.
அது ஒன்று ட்ரீட்டு.
டூ லேக் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கும் தரல, டூ லேக் டென் வந்ததுக்கும் தரல, கல்யாணம் முடிஞ்சதுக்கும் தரல.
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் மேரேஜுக்கே ட்ரீட் தரல.
காசை ரெடியா எடுத்து வைங்க.
பாத்தியா, காசு ரெடியா எடுத்து வைக்கணுமா?
ஆமா, கரெக்ட் தானே? பேச்சுலர் பார்ட்டி கேளுங்க.
அண்ணி பானிபூரி கடைக்கு போறோம்,
நான் ஆ
பானிபூரி கடைக்கு போறோம்.
அதை விட பெரிய ட்ரீட்
ஆளுக்கு ஆளுக்கு ஒரு ஒரு பிளேட்டு பானிபூரி, ரெண்டு பிளேட்.
ஆமா ஆமா ஆமா, பானிபூரி பானிபூரி எனக்கு ரெண்டு பிளேட்.
ஆ சரி, மூணு பிளேட்டா சாப்பிடுங்க.
அண்ணி எனக்கு வந்து உங்களுக்கு தரேன், நீங்க
ஆ சரி.
என்னது எனக்கு உனக்குன்னு இருக்கிய
அது மாமனார் மருமகளுக்குள்ள இருக்க சீக்ரெட்.
சொல்ல முடியாது, சீக்ரெட், ஆனா அப்படி
சீக்ரெட்டு?
அதை யாருக்கும் சொல்ல மாட்டோம்.
சொல்ல முடியாது. ஆ
நீங்க சொல்லவே வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க.
நாங்க தான் வச்சுப்போம், நாங்க சொல்ல மாட்டோம்.
மாட்டாய் சொல்ல போறோம்.
நாங்க சொல்ல மாட்டோம்.
உனக்கு தரையாம
பாத்தீங்களா, எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டுதாவ, கடைசியில் நம்மள டீலில் விட்டுருதாவ. எங்க அம்மா இல்லை.
எங்க அம்மளே.
ஆமா, ஓனர் ஆஃப் பல்சர், பல்சரோட ஓனர் சார் சிரிப்பை பாடுறா.
ஆமா, ஆனா ஓனர் தான் பேரு.
ஏய் ஏய்
எப்படி பாதி நாள் நீ தான் தூக்கிட்டு போவ, அதுல பாதி நாள் நீ தான் தூக்கிட்டு போவன்னு எனக்கு நல்லா தெரியும்.
அந்த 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 கண்ணை
நான் அப்படிலாம் எட்டு போக மாட்டேன்டே.
எடுத்துட்டு போயேன். இப்ப என்ன என்ன நீ
அதாவது பல்சர் தான் முதல்ல நான் எடுக்கணும்னு பிளான் பண்ணது. கடைசியில் நான் வந்து புல்லட் எடுத்துட்டேன்.
பரவாயில்ல, எல்லாம் மாத்தி மாத்தி எடுத்து ஓட்டிக்க வேண்டியது.
ம்
இதுல என்ன இருக்கு?
ம் கடைசியில் இந்த பல்சர் நம்ம வீட்டுக்கு வருது.
The Pulsar goes to the first prize goes to Ajay.
ம் வாங்க, வெளியே வாங்க.
Three, two, one.
ஏ அப்பா, ஆ தடாங்க தான்.
Tada.
நீங்க தான் வாங்கணும், போட்டு வாங்கணும்.
போலாம்.
நான் கிளாப் நாங்க கிளாப்பிங் வாங்குவோம். ரெடி?
கிளாப்பிங்கா?
சாரி சொல்லுவாங்க, வாங்க.
நீங்க முன்னாடி போய்க்கோங்க, போட்டு போ போ.
ஆ.
சேஃபாக ஓட்டுங்க. ஆர்டிஓ ஆயிடுச்சு, சரிங்களா? நம்பர் பிளேட் வரதுக்கு உங்களுக்கு ஃபைவ் டேஸ் ஆகும். இல்லைன்னா கால் பண்ணுறேன். சரிங்களா?
Congrats chef, treat வச்சுக்கோ.
ah okay okay.
செல் ஓப்பன் பண்ணுங்க.
மாமா
நீங்க போக முடியாது.
நல்லா
ஓப்பன் பண்ணுங்க.
எடுக்கலாமா?
Three, two, one. Okay.
Okay done. Ajay
வாழ்த்துக்கள்.
அப்படியே ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கோங்க.
ஆ சரி.
நம்ம செல்லு
அதுல என்ன போடலாம்?
பண்ணிட்டியா?
ஏறுங்க ஏறுங்க.
யூஸ் பண்ணலாம்.
ஆ சரி சரி.
அதான் ட்ரெக்கிங் மோஸ்ட்லி ரெண்டு கீ இருக்கும், சரிங்களா? ஒரு கீ எப்படி ஸ்டெப் வச்சு ஒரு யூஸ் பண்ணிக்கலாம். ரைட் பண்ண
அதான் அவர் இப்பதான் கிளாஸ்ல
சரிங்களா?
போட்டலாமா?
முன்னாடியே சரி, எப்ப பேசி நான் எப்ப ஹெல்மெட்டை போனேன்.
ரிவ்யூ மட்டும் கொடுத்துருங்க கூகுள், சரிங்களா?
ஆ சரி.
கண்டிப்பா கூகுள் என்ன கூகுள்.
ஆ விட்டுருங்க. இந்த மண்டே எடுத்து வச்சுக்கிறேன்.
அண்ணி ரைட் ஸ்டார்ட்டா?
ஆமா, ரைடு ஸ்டார்ட்.
ம் அவ்வளோதான்.
அந்த பைக் தான் ஓட்டுறது.
தாம்பரத்தில் யாருனாலும் நம்ம ஏஎன்எஸ் மோட்டருக்கு வந்துருங்க.
ஏன்
செல்லு இங்கே இருக்கும், இங்க இருக்கு,
அண்ணி எங்க அண்ணி ரைடு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
இங்க இருக்கு. ஆமா,
இந்த கிளம்பிட்டாங்க.
இங்க பாரு, லடாக் அண்ணி, லடாக்
அடுத்த ரைடு கிளம்ப போறாங்க. ஆமா, இங்க இருக்கு.
லடாக் இல்லை,
லடாக். ஐயோ வாயே தெரியுது.
முதல்ல இங்க இருந்து கீழே இறங்க சொல்லு, அப்புறம் லடாக் போகலாம்.
இறங்கிட்டா
இறங்கிட்டா
அப்படியே போயிரு,
அவ்வளோதான்.
வீட்டுக்கு போயிருன்னு. என்ன ஸ்டார்டா? என்ன வேணும்? வண்டி ஏற போறியா?
சும்மா உண்மையிலே ஏறி உட்காருங்க. சீரியஸா சொல்லுங்க, ஏறி உட்காருங்க.
ஏறு ஏறு போ.
பேண்ட் முன்னாடி பாருங்க.
ஆ போட்டு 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 கிளம்பிட்டு. ட்ரு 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 ட்ரு.
நான் இப்படி திருப்பணும்.
ஆ போட்டு வேண்டாம்.
நான் வண்டி ஓட்டுறேன்.
ஓகே,
புது பைக்கு, என் பைக்கு.
நம்ம அஜித்தே.
ஃபர்ஸ்ட் யார் ஓட்டுறா? அண்ணனோ அண்ணியோ?
ஆமா,
அசிஸ்டன்ட் பாய்.
அம்பிட்டுதான் அண்ணியாரே. ம், கலக்குங்க.
ஏ
சரி வேணாம், என்ன பண்றது?
சரி பாவம் களைச்சு போட்டு ஓடிக்கிட்டு.
சரி வா, கமான் கமான்.
பாய். ஓகே.
ஓகேவா?
ம்
ஆ
ம் ம்
சரி, இப்போ என்ன பண்ணுமா?
ம்
எப்படிங்க? என்ன நான் வரேன்.
சந்திர குங்குமம்
ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் சந்தனம் குங்குமம்.
பிரதீபா கார் எடுத்து உடனே வாடியா.
என்ன
ம் வேறு தரும்.
பூஜை போடுறாரு.
அது ரொம்ப ரெண்டு வச்சா கையில பிடிக்கும் சுடும்.
ம்
ஆமா, இங்க பாரு, இந்த பாரு.
ஆ, கொழுந்துக்கும் எல்லாத்தையும் வச்சு விட்டுறணும்.
ஆ,
ஆ,
ம். அவன் என்ன கண்ண மூடுறான்?
அதான்
பக்தி பரவசம்.
இங்க பாரு. அங்கதான்.
ஹலோ சேத்தி, இவங்க வந்து வீடியோ காலில் தரிசனம் கொடுத்துட்ருக்காங்க. இவங்க தான் பூஜை எப்படி பண்ணணும் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆ, சாமி வருது சித்தியே. ஏய், கொம்பு தப்பு. ஆ ஆ, என்னடா நடக்குதுங்க? பார்த்துக்க, நீங்க நல்லா பார்த்துக்க. நீ ஆன்லைனில் பார்த்துட்டு இருக்கியா பாப்பா? பார்த்துக்க.
சரி சரி.
ம், லைசன்ஸ் இருக்கா? அடே சோனமுத்தா
ஆமா, கை கொடுங்க.
இப்படிதான். ம்,
தம்பா தம்பா.
ஓ சிவ சிவ சாம்போ. பாப்பா அகைன் ஒன் டைம் படி.
வேண்டாம்.
ஸ்லோவா போடா. பத்து இருபதுல போ போதும்.
அதான் அஜித்து அஞ்சு தாண்டக்கூடாதான்,
பத்து இருபதா?
பத்து அப்படி இல்லைன்னா இருபது. ம்.
ஸ்டார்ட் பண்ணு. ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஏய் ஓடி ஓடி ஓடியா ரெண்டு நக்குன்னு ரெண்டு நக்குன்னு ரெண்டுன்னா.
போடா, யாருக்கிட்டையும் கேட்காதடா.
அவன் வைக்கல.
ம் ஏத்து ஏத்து ஆம்பிட்டு தான் ரைட்.
Bike ready.
காணல.
போயிட்டு
ம்
தனியா போயிருக்கானா? வருவார் வருவார்.
சே
தோண முடிச்சா ஏய் போச்சா?
போட்டு போட்டு உள்ள. ஆ
போட்டுச்சே.
போடு.
ஆ ரைட் ஓகே.
ஆ
ஆ வந்துருச்சு. ஹெல்மெட்டு வந்துருச்சு.
ஆ அப்படியே இருடு, அப்படியே இருடு.
ஹெல்மெட்டு
போட்டோ எடுங்க, போட்டோ எடுங்க, ஏதாவது ஸ்பெஷல் போட்டோ எடுங்க.
ஓகே, பைக்குக்கு பூஜை செமையா போட்டு முடிஞ்சாச்சு. நீ என்னம்மா பண்ற?
இந்த பின் பின்னாடி வைக்க மறந்து.
ஆ சரி, வச்சு விடுங்க, வச்சு விடுங்க. ஆமா தம்பி, என்ன பைக் எப்படி இருக்கு?
ஆ சொல்லுங்க.
ட்ரீட்டு
சூப்பராக இருக்கு.
தாறுமாறா ஓடுது.
ட்ரீட்டு தானே வச்சிடும்.
வாங்க போலாம்.
முதல்ல வண்டி எடு, ட்ரீட்டு ட்ரீட்டு.
போலாமா?
அதுக்கப்புறம் நீங்க இங்க வண்டி ஆஃப் பண்ணிட்டான் பாரு.
ட்ரீட்டு ட்ரீட் வச்சிடலாம் வச்சிடலாம்.
ட்ரீட் பத்தியா குழு பத்தியா?
ஆர்டர் ஆர்டர் போட்டிருக்கேன் ஆன்லைனில்.
ட்ரீட் ட்ரீட்டுன்னு ஏமாத்திட்டு வண்டி ஆஃப் பண்ணிட்டு
ட்ரீட்டு
ஐ
போறாம்ல.
ட்ரீட்டை கொடுத்து சாவி வாங்கி
சாவி வைங்க. போ.
சரி, நான்
சும்மா சும்மா ட்ரீ ட்ரீ ட்ரீட்டு நான் இனி சாவி எப்படி கொடுக்கணும்னு பார்ப்போம்.
சாவியே வேண்டாம்னு சொல்லுவாங்க இவங்க.
ஆமா
என்ன நீ
உங்க நெத்தியில என்ன திருநாள காணோம்
ஜொமேட்டோவில் ஆர்டர் போட்டிருக்கேன்.
வைக்கவே இல்லை நீ யாருமே.
வைக்க
பாத்தீங்களா?
இல்லை அந்த இந்த தம்பி என்ன
நான் மூஞ்ச எழுதிட்டான், ஏமாத்திட்டான். அருள் வந்துட்டு, அருள் வந்துட்டு.
கடைசி
என்ன என்ன இது?
ஓ,
ஓகேவா?
ஏதோ
கருப்பு கருப்பு.
கொசு காத்து கருப்பு.
சரி ரைட்டு. தம்பி என்னம்மா, இனிமேல் பைக்ல வந்து வேகமான போகக்கூடாது சரிங்களா?
ம்
மெதுவாக தான் போகணும் நீங்க.
நானே
அடுத்து நானும்.
ஆ ரைட்டு, நீ போறீங்களா? ஆ ரவுண்ட் அடிச்சுட்டு வாங்க போட்டு.
நீங்க நீங்க நாங்க நாங்க பின்னாடி இது பண்றோம். மரம் ஏதாவது கலர் கொண்டு வாங்க, நாங்க சுசு பண்ணுவோம் வேகமா.
ஐயோ என் ஃபோன் அடிச்சுட்டே மறந்துட்டேன்.
ஓகே பாப்பா, டாடா. அஜய் டாடா சொல்லு.
டாடா பாய் பாய்.
டாடா டாடா.
நாங்கள் ரைட் கிளம்பணும்ண்ணா.
உங்க குழ உங்க குழந்தைனுக்கு பைக்ல போகும்போது என்ன அறிவுரை சொல்லுவீங்க?
மெதுவாக போடும், மெதுவாக போடும்.
ஹெல்மெட் போட்டு போங்க, அவ்வளவுதான். ஹெல்மெட் போட்டு போனோம்.
ம்
ஐம்பதுக்கு மேலே போகக்கூடாது.
நாற்பதுக்கு மேல தாண்டக்கூடாது.
ஐம்பது ஐம்பது
நாற்பது.
நாற்பது.
சரி நாற்பது.
சரி, நாற்பத்தஞ்சு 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 சரி நாற்பது.
சரி நாற்பது நாற்பது நாற்பது
பேசிட்டே இருங்க, நான் கிளம்புறேன். ஓகே டாடா, பாய் பாய்.
சரி நாற்பது.